வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சியில் அப்டேட் பண்ணியிருக்கிற புது சிலபஸ் படி ரகர ரகர வேறுபாடை இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது நம்ம சிலபஸில் எங்கே இருக்குன்னு பாருங்கள். தமிழ் சிலபஸில் அலகு ஒன்று இலக்கணம், அலகு ஒன்று யூனிட் ஒன்றில் இலக்கணத்தில் எழுத்து அப்படின்ற சப்டாபிக்குள்ளே தான் இந்த ரகர ரகர வேறுபாடு இடம்பெறுது. இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம லகர லகர ரகர வேறுபாடை பார்த்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக சார்ந்த வீடியோஸும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். வர ஞாயிற்றுக்கிழமை இதிலேருந்து இந்த எழுத்து பார்ட் ஃபுல்லாக நம்ம யூடியூப் சேனலில் டெஸ்ட் இருக்குது. ஸோ எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு படிச்சுட்டு வாங்க. ஃப்ரீ டெஸ்ட்டு தான், எல்லாரும் எழுத ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற டாபிக் சம்மந்தமான எல்லா வீடியோஸும் இன்னும் ரெண்டு நாளில் அப்டேட் பண்ணப்படும். உங்கள் டெஸ்ட்டுக்கு இந்த வீடியோஸை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதினாலே போதும், உங்களால் நல்ல மார்க் வாங்க முடியும். வாங்க, இதை எப்படி பார்க்க போகிறோம்னா, இந்த ரகர ரகர வேறுபாடை ஃபஸ்ட்டு புக் சோர்ஸில் நம்ம கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸை பார்க்க போகிறோம். கொஞ்சமான டீட்டெயில்ஸ் தான் இடம்பெறுது. அதுக்கடுத்ததாக ப்ரீவியஸ் இயரில் இதை சார்ந்த கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க, எப்படி நம்ம ஆன்சர் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் கிளாரிட்டியாக பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு பார்க்கலாம். புக் சோர்ஸ் எடுத்துப்போம். ரா ரா எழுத்துக்கள், அதாவது ராணா ரகர ரகர எழுத்துக்கள், இதை தான் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. ரகர ரகர எழுத்துக்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள். இதை ஏன் நம்ம பார்க்குறோன்னா, சப்போஸ் கூற்று காரணத்தில் கேட்டால் இந்த ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது, இதை படிக்காமல் போயிட்டோம்னா கூற்று காரணத்தில் கேட்டால் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியாமல் போயிடும். அதனால தான் இந்த இருக்கிற ரெண்டு பாயிண்ட்டையும் பார்த்துட்டு ஃபுல் கிளாரிட்டியோட இந்த டாபிக் உள்ளே போகும். ஃபஸ்ட்டு பாருங்கள், ரா ரா பாருங்கள், நாவின் நுனி மேலன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரகரம் தோன்றுகிறது. நாவோட நுனி நாவோட நுனி பாருங்க, மேலன்னத்தோட முதல் பகுதியை தொட்டு வரதால ரகரம் தோன்றும். இது இடையின எழுத்து. ரா என்றது இடையின எழுத்து என்பதால இது இடையின ரகரம் என்கிறோம். என்னன்னு சொல்றோம்னா, ரா என்பது இடையின எழுத்து என்பதால் இதனை இடையின ரகரம் என்று சொல்கிறோம். இதுவும் கூற்று காரணத்தில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இருக்கிற ரெண்டு பாயிண்ட்டை நல்லா பார்த்துக்கோங்க. இங்கே சப்போஸ் இது படிக்கிறதுல கன்ஃபியூஷன் இருந்துச்சுன்னா இந்த டயக்ராமில் பாருங்கள். நாவோட நுனி மேலன்னத்தோட முதல் பகுதியை தொடுது, அதனால் ரகரம் தோன்றுது. இது இடையின எழுத்து என்பதால் என்ன சொல்கிறோன்னா இடையின ரகரம் சொல்கிறோம். வல்லினம் மெல்லினம் இடையினம் சொல்கிறோம்ல, அந்த இடையின எழுத்து என்பதால் இது இடையின ரகரம். அதுக்கு அடுத்ததாக பாருங்கள், ரா பெரிய ரா, நாவின் நுனி அதே மாதிரி தான் நாவின் நுனி மேலன்னத்தின், இதுவும் மேலன்னத்தோட முதல் பகுதியை தொட்டதுன்னா அது இந்த ரா. அதே மைய பகுதி மையப்பகுதியை உரசுவதால், இதுதான் டிஃப்ரென்ஸ் இதுக்கும், மையப்பகுதி மையப்பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. முதல் பகுதியை தொட்டு வந்தால் அது சின் பெரிய சின்ன ரகரம், அதுவே மையப்பகுதியை உரசிட்டு வந்தால் அது பெரிய ரகரம். இதுதான் டிஃப்ரென்ஸ். இதை வச்சும் கூற்று காரணத்தில் கேள்விகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இருக்கிற ரெண்டே பாயிண்ட் தான். இந்த ரெண்டு பாயிண்ட்டை பார்த்துட்டு நம்ம உள்ளே போகலாம். அடுத்து பாருங்கள், இது வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம் என்கிறோம். இது வல்லின எழுத்து என்பதால் கசட தவிர வல்லின எழுத்துங்களா, அந்த ரா தான் இங்கே இருக்குது. ஸோ இது வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம் என்கிறோம். புரியாதவங்க டயக்ராமை ஒரு டைம் பார்த்துக்கோங்க, நல்லா அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். அடுத்ததாக புக்கில் கொடுத்துருக்கிற ஒரு நாலு டீட்டெயில், நாலு பொருள் கொடுத்துருக்குறாங்க. இதை சார்ந்த கேள்விகளும் கேள்விகளில் டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் எக்ஸாம்ஸில் இடம் பெற்றிருக்குது. அதை பின்னாடி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏரினா என்னென்னா நீர்நிலை. எல்லாருக்கும் தெரியும் ஏரினா என்ன, ஒரு நீர்நிலை. ஏரி, இந்த பெரிய ஏரி போட்டால் மேலே ஏரின்னு பொருள்படும். மேலே ஏரி வர சொல்கிறோம்ல, அது பொருள்படும். ஏரினா நீர்நிலை, நீரை தேக்கி வைக்கிற ஏரின்னு பொருள்படும். அடுத்து பாருங்கள், கூரை. இந்த சின்ன ரை போட்டால் வீட்டோட கூரை, அதுவே இந்த ரை போட்டோன்னா புடவைன்னு பொருள்படும். ஒரு எழுத்து மாறதால பொருளே மாறுபடுது. அதை தான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லையும் கேட்குறாங்க. வாங்க ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். இதுலேயும் ரெண்டு மூணு மாடலில் கொஷின் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு மாடல் பாருங்கள். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. என்னென்னா நம்ம புக்கில் என்னென்னா பொருள் மாறுபாடுன்னு பொருள் வேறுபாடுன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் டிஎன்பிஎஸ்சியில் மேக்ஸிமம் கொஷினில் என்ன இருக்குன்னா ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்துன்னு தான் கொஷின் ஸ்டார்ட் ஆகும். இதையும் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். பறவை பறவை. நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த பறவைக்கான டெஃபினேஷன் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தோம். பறவைனா எதை பொருள்படும்னா கடல்னு பொருள்படும். பறவைனா கடல். இந்த பறவைனா எந்த பறவை, பறக்கிற எந்த பறவை வேணாலும் இருக்கலாம். இப்போ இந்த ஆப்ஷனில் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. பறப்பவை. அப்போ பறவைன்றது பறப்பவையான்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஆழியான்னு கேட்டிங்கன்னா இதுவும் இல்லை. இதுக்கு இங்கே வந்துருக்கணும், இது இங்கே வந்துருக்கணும். அப்படி வந்திருந்தால் இந்த ஆப்ஷன் கரெக்டாக இருந்திருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் தப்பாக இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், முன்னீர். முன்னீர்னாலும் கடலை தான் குறிக்கும். அப்போது இதுவும் வர வாய்ப்பில்லை. அடுத்ததாக இதை பாருங்கள், குளவி குழவின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுவும் வர வாய்ப்பில்லை. இங்கே பாருங்கள், நமக்கு தெரிஞ்சது என்னென்னா பறவைக்கு பறவைன்னு பறக்கிற இனத்தை தான் சொல்லியிருக்கணும். ஆனால் இங்கே புல்லுன்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த புல்லுனா என்னன்னு பொருள்படும்னா புல்லுனா பறவை, பறக்கிற பறவை பொருள்படும். அப்போ கடல்னா பறவை, இந்த பறவைனா புல், அதாவது பறவை இனத்தை குறிக்கிறது. ஓகேங்களா? இதுதான் கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்குறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்ததா அடுத்து பாருங்கள், இது ஒரு மாடல். ஒலி வேறுபாடு இருந்து சரியான பொருளை தரு எழுதுக. என்னென்னா ரெண்டு வேர்டு கொடுத்துட்டு அதுக்கான பொருள் கேட்கல, அல்லாது ஒரு வேர்டு கொடுத்துட்டு அதுக்கான பொருள் கேட்கல. இருக்கிற நாலு ஆப்ஷன்லேயே எது சரியான பொருள் தருதுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. வரி, வரின்னா நீளமான்னு கேட்குறாங்க. ஒன்று வரினா நம்ம கட்டுற வரி, அதாவது சொத்து வரியோ வீட்டு வரியோ அந்த மாதிரி வரி இருக்கலாம். ஆனால் இங்கே அதுவும் பொருள்படல. நீளம்னு கொடுத்துருக்குறாங்க, அதுவும் பொருள்படல. அடுத்து பாருங்கள், வரினா வறுமையாக கொடுத்துருக்குறாங்க. இந்த ரீ ரீ பாருங்கள், ரீ மாறி இருக்கு, வறுமை. இது வருமானு கேட்டிங்கன்னா இதுவும் வராது. அடுத்ததாக வரினா பாருங்கள், வண்ணம்னு வருமானு கேட்டிங்கன்னா வரிக்கு கலர்னு ஆப்ஷன் எதுவும் பொருள் எதுவுமே இல்லை. அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், வரினா தொடர். வரினா என்ன? தொடர். வரி வரியாக நம்ம எழுதுறோம்ல, ஒரு விஷயத்த ஒரு ஒரு வரியாக எழுதணும். அது எப்படி எழுதணும்னா தொடராக தானே எழுதுறோம். ஸோ வரிக்கு இன்னொரு பெயர் என்னென்னா, வரிக்கு இன்னொரு பொருள் என்னென்னா தொடர்னு ஒரு பொருள் இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை எதுனா வரினா தொடர். அடுத்ததாக பாருங்கள், பரி பரி. நிறைய பேருக்கு பரினா குதிரைன்னு தெரிஞ்சிருக்கும். என்ன குதிரைன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனே கிடையாது. எல்லாமே இறங்கு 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 தான் இருக்குது. அடுத்ததாக பாருங்கள், பரி. இந்த பரினா ஓரளவுக்கு நம்மளால் கெஸ் பண்ண முடியும். பரினா என்ன கெஸ் பண்ணலாம்னா ஏதோ ஒன்றத்தை பறிக்கிறது. அப்போ இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தோன்னா வாங்குறதுன்னு கேட்க பொருள்படுமான்னு கேட்டிங்கன்னா பொருள்படாது. பறிக்கிறதுன்றது நம்ம அவங்களோட அனுமதி இல்லாமல் ஒரு விஷயத்த பறிக்கிறதோ வாங்குறதோ தான் அது பரின்னு படும். அப்போ வாங்கு என்பது சரியான பொருள் படாது. அபகரின்றது தான் சரியான பொருள்படும். அதன்படி பார்த்தோன்னா இந்த இந்த ஆப்ஷனும் இந்த ஆப்ஷனும் எலிமினேட் பண்ணிடலாம். மிச்சம் இருக்கிறது இந்த ரெண்டு ஆப்ஷனும் தான். இந்த ரா வருமா இந்த ராங் வரும் இந்த ரா வருமான்னு தான் டவுட் வரும் நிறைய பேருக்கு. இந்த பெரிய ரா வருமா சின்ன ரா வருமா, இந்த ரெண்டு ஆப்ஷன் வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. இருக்கிறது இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். இந்த ரா வருமா இந்த ரா வருமான்றது தான் கன்ஃபியூஷனாக இருக்கும். இந்த பரிக்கு இன்னொரு பொருள் என்னென்னா இறங்குன்னு இருக்குது. பொருள் என்னென்னா இறங்கு. இந்த ரா தான் வருமே தவிர இந்த ரானா மேலேருந்து கீழே இறங்குறோம்ல அந்த இறக்கத்தை குறிக்கும். ஸோ இந்த பரிக்கு பொருள் என்னென்னா இறங்கு. அப்போ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை எதுனா இறங்கு அபகரி. என்னென்னா இறங்கு அப அபகரி. இந்த மாதிரி ஒரு சில டைமில் கஷ்டமான கேள்விகளும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்குறாங்க. ஒரு சில டைம் ரொம்ப எளிமையான கேள்வியும் கேட்குறாங்க. ஸோ ஓரளவுக்கு நம்மளால் முடிஞ்சால் எலிமினேட் பண்ணி ஆன்சர் போட ட்ரை பண்ண ஒன்றுமே தெரியலனா பாருங்கள், இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னென்னா இறங்கு அபகரி. அடுத்ததாக பாருங்கள், பொருள் வேறுபாடு பெரு பெரு. பெருனா நிறைய பேர் என்ன நினச்சிருவோம்னா பெறதுன்னு நினச்சிருவோம். ஆனால் அது கிடையாது. இந்த பெரு தான் பெறதை குறிக்கும். பெரு என்பது என்ன, பெருமையான விஷயங்களை செய்கிறோம், பெருமைன்னு சொல்கிறோம்ல, பெருமையானதை எதை வச்சு வரும்னா பெரிய செயல்கள் மூலயமாக. அப்போது பெரிய செயல் மூணு ஆப்ஷன் இருக்குது. பெரும்பாலும் நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸை சொல்லியிருக்கேன். ஏதாச்சும் ஒரு கொஸ்டினில் ஆப்ஷன் வந்து மூணு மூணு ஆப்ஷன் ஒரே மாதிரி இருந்தால் அந்த மூணு ஆப்ஷன்லேருந்து தான் ஏதோ ஒரு ஆப்ஷன் இருக்கும். தனியாக ஒரு ஆப்ஷன் இருந்தால் அது இருக்க வாய்ப்பு இல்லவே இல்லை. ஃபஸ்ட்டு தோணே நம்ம இந்த ஆப்ஷனை எலிமினேட்டே பண்ணிடலாம். அப்போ பாருங்கள், இந்த மூணு ஆப்ஷன்லேருந்து தான் ஒரு ஆப்ஷன் மூணுத்துக்கும் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டுக்கு பிரச்சனை இல்லை. ரெண்டாவது பாருங்கள், பெரு. பெருனா ஏதோ ஒரு விஷயத்த பெறதை தான் குறிக்கும். நம்ம ஏதோ ஒரு விஷயத்த வாங்குறதை தான் குறிக்கும். இப்போ என்னது குறிக்கும்னா இந்த கொஸ்டினில் என்னென்னா மதிப்பை பெறு, மதிப்பு பெறு. ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம மதிப்பை வாங்குறத, மதிப்பை பெறதை தான் இந்த பெரு குறிக்கிறது. அப்போ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை எதுனா பெரிய செயல் மதிப்பு பெரு. ஓகேங்களா? அடுத்ததாக ஒலி மற்றும் அதே தான் இது ஒரு மாடல் பாருங்கள். இடையில டேஷ் கொடுத்துறாங்க. ரெண்டு டேஷ் கொடுத்துட்டு இந்த ஒரு சென்டென்ஸில் இடையில எந்த வேர்டு, எந்த வார்த்தையை போட்டால் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி கேள்வி வரும். பாருங்கள், பழந்தமிழர்கள் டேஷ் வழியாக போர் செய்யும் டேஷ் போன்று கூர்ந்து மதிப்புடையவர்கள். வீரம் அறம். பழந்தமிழர் வீரம் அறம் போட்டால் கரெக்டாக வருமானு கேட்டிங்கன்னா வராது. அடுத்ததாக பாருங்கள், அகம். பழந்தமிழர்கள் அகம் வழியாக, இதுவும் வர வாய்ப்பு இல்லை. அடுத்ததாக பாருங்கள், அறம் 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 அறம், இந்த ரெண்டுத்துக்கு தான் வாய்ப்பு அதிகம். இப்போ இதில் எது ஃபஸ்ட்டு போகிறதுன்னு கன்ஃபியூஷன் வரும். இந்த அறம் எதை குறிக்குன்னா, இந்த ரா போட்டோன்னா இது அறநெறியை குறிக்கும். அதாவது வழி, ஒழுக்கம், இந்த மாதிரி விஷயத்த இந்த அறம் குறிக்கும். அதுவே இந்த அறம் போட்டோன்னா இந்த அறம்ன்றது ஒரு போர்க்கருவி, கருவியை, கூர்மையான கருவியை குறிக்கும். இப்போது நம்ம இதில் எந்த ஆப்ஷன் போட்டால் கரெக்டாக இருக்குன்னா பாருங்கள், பழந்தமிழர்கள் இந்த ஆப்ஷன் பாருங்கள், அறம் வழியாக, அதாவது ஒழுக்க நெறி வழியாக போர் செய்யும் அறம் அறம் போன்ற கூர்ந்த கூர்மையுடையவர்கள். அறம்ன்றது கருவி, ஸோ அதுதான் கூர்மையாக இருந்துச்சுன்னு பொருள்படும். அப்போ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை எதுனா அறம் அறம். அறம்னா ஒழுக்கம், இந்த மாதிரி விஷயத்தை குறிக்கும். அறம்ன்றது கூர்மையான கருவியை குறிக்கும். அப்போ பழந்தமிழர்கள் ஒழுக்க நெறி வழியாக போர் செய்யும் அறம் கூர்மையான கருவி கருவி போல இருந்தாங்கன்னு இந்த கொஸ்டின் பொருள்படும். அவ்வளோதான். அடுத்த கொஸ்டின் விரை விரை. பாருங்க, விரை இந்த ரை, இது பெரிய ரை. இது பார்க்கும்போது என்னென்னா விரைன்னு நிறைய பேருக்கு பார்த்ததும் கண்டுபிடிச்சிருப்பாங்க. விரைனா எதை குறிப்பிடும்னா விதையை தான் குறிப்பிடும். எதனா விரை, விதையை. அப்போது இந்த ரெண்டு ஆப்ஷனும் இருக்க வாய்ப்பில்லை. இந்த வித்துன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, இது வரவும் வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், விதை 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 வித்து. வித்துனாலும் விதை தானே பொருள்படும். அப்போ இந்த மூணு ஆப்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், விரை. அடுத்த ஆப்ஷன் பாருங்கள், விரை.
விரைனா எப்படி பொருள்படும்னா, இப்போ நம்ம குருள் குளிரில் குளிராக இருக்குது, அந்த இடத்துல விரைச்சிக்கிச்சு, உடம்பு விரைச்சிக்கிச்சுன்னு சொல்லுவோம்ல, அந்த விரைப்பை தான் இது குறிக்கும். குளிரில் நடுங்கிறதா குறிக்கும். அப்படி பார்த்தோன்னா இது மரத்தல், மறுத்து போதல். குளிர குளிரால் என்னென்னா நம்ம உடம்பு உடம்பு எல்லாம் மறுத்து போகிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த விரைனா மரத்தலை குறிக்கும். அப்போ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை எதுனா விதை மரத்தல். மற்றதெல்லாம் பாருங்கள், மரத்தல் மரத்தல்னு இருக்குது. அப்போ இது வர வாய்ப்பில்லை. இது வித்து, இந்த மர இந்த மரம்னா நம்ம நினைவை ம மறக்கிறத குறிக்கும். ஏதோ ஒரு விஷயத்த மறக்கிறோம்ல, அதை தான் இந்த மரத்தல் குறிக்கும். அடுத்ததாக வினைன்னு கொடுத்துருக்கு, ஏதோ ஒரு செயல்னு, இதுவும் கேன்சல், பொருள்படாது. அப்போ இந்த கேள்விக்கு எது சரியாக பொருந்தும்னு பார்த்தோன்னா விதைனா விரைனா விதையை குறிக்கும், வித்தை குறிக்கும். அதே மாதிரி விரைனா மரத்தலை குறிக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சிரம் என்பதன் பொருள். சிரம்னா எதை குறிக்கும்? நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். சிரம்னா தலையை குறிக்கும். இந்த தலை போடக்கூடாது, இது யாப்பு இலக்கணத்தில் வர தரை தலை. நம்ம தலை. சிரம் என்பது தலையை எந்த குறிக்கும்னா சின்ன லையை தான் குறிக்கும். அடுத்து பாருங்க, இரத்தல் இரத்தல். இந்த இரத்தல்னா இறந்து போதல். இந்த இரத்தல்னா நம்ம யாசகம், யாரிடமோ யாசகம் பெறது தான் இந்த இரத்தலை குறிக்கும். இந்த ஆப்ஷனை பாருங்கள், கற்பித்தல் வழங்கல் வர வாய்ப்பில்லை. அடுத்து மரணம் கொடுத்தல், இதுவும் வர வாய்ப்பில்லை. ஏன்னா மரணம்ன்றது ரெண்டாவது ஆப்ஷனாக வரணும். இதில் பாருங்கள், கரெக்டாக ரெண்டாவதுல மரணம் வந்திருக்கு. இரத்தல் நம்ம யாசகம் வாங்குறது தான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. கையேந்துதல். அப்போ இரத்தல்னா கையேந்துதல், இரத்தல்னா மரணம். அப்போ இந்த ஆப்ஷன் தான் சரியான விடை. இதில் பாருங்கள், அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்ஷன் வரும் வாய்ப்பில்லை. அப்போ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை எதுனா கையேந்துதல் மரணம். அடுத்தது பாருங்கள், இறங்கு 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 இறங்கு. இந்த ரா பற்றி ஆல்ரெடி பார்த்தோம். இந்த இறங்கு வந்தால் மேலிருந்து கீழே இறங்கு அப்படின்ற மாதிரி பொருள்படும். இறங்குன்னு இருக்குது. இப்போ இங்கே பாருங்கள், கீழே வா ஃபஸ்ட் ஆப்ஷனே பாருங்கள், இங்கு வான்னு இருக்குது. இங்கு வா வர வாய்ப்பு இல்லை, மேலே போன்றதுக்கும் வாய்ப்பு இல்லை, தூரம் போன்றதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஃபஸ்ட்டு ஒன்னே கண்டுபிடிச்சிடலாம், கீழே வா. இங்கே பாருங்கள், இறங்கு. இறங்குனா உன் மனசு இறங்கி ஏதாச்சும் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல. அப்போ இறங்குனா என்னென்னா பொருள்படும்னா கருணையை காட்டு. என்னென்னா கொஞ்சம் கருணை காட்டுங்க அப்படின்ற மாதிரி தானே பொருள்படுது. அப்போ இதுக்கு கருணை காட்டு, இறங்குக்கு கீழே வா, மேலிருந்து கீழே வா. இந்த ரா வந்தால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மேலே ஏறுறதும் சரி இறங்குறதுக்கும் சரி இந்த ராவை தான் யூஸ் பண்ணுவோம். இந்த ரா பார்த்தோன்னா இறங்கு கருணை காட்டு பொருள்படுது. அடுத்ததா நெறி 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 நெறி. நெறினா எதன் பொருள்படும்? நெருங்குதல், வழின்னு பொருள்படும். எல்லாருக்கும் தெரியும், நெறினா ஒழுக்கம் சார்ந்த, நெறி சார்ந்த, வழி சார்ந்தன்னு சொல்லுவோம். ஸோ நெறின்றது வழின்னு பொருள்படும். மூணு ஆப்ஷனில் நெறி இருக்குது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி எதில் மூணு ஆப்ஷன் கரெக்டாக இருக்கோ, மூணு ஆப்ஷன் ஒரே மாதிரி இருக்கோ, அந்த மூணு ஆப்ஷனில் தான் ஏதோ ஒன்று ஆன்சராக இருக்கும். அப்போது பாருங்கள், இந்த மூணு ஒரே மாதிரி கொடுத்துருக்குறாங்க, இது ஆன்சர் ஆகிற வாய்ப்பில்லை. நெறிக்கு வழின்னு தெரிஞ்சிச்சு. இந்த நெறிக்கு பாருங்கள், முரண்பாடு, பயன்பாடு, நெருக்குதல். நெருக்குதல், ஏதோ ஒரு விஷயத்தை கல் எடுத்து நெருக்குங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த நெறி தான் இது குறிப்பிடுது. அல்லாது கழுத்தை நெரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த நெறி, அந்த நெறி. அப்போ இது என்ன பொருள் பண்ணால் நெருக்குதல். அப்போ இந்த கேள்விக்கான சரியான பதில் நெறினா நெருக்குதல், நெறினா வழி.
அடுத்த கேள்வி பாருங்கள். வெறு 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 வெறு. வெறுனா என்ன பொருள்படும்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு பாருங்கள் வெறு. இது பார்த்தோன்னே என்ன கண்டுபிடிக்கலாம், வெறுனா வெறுப்பு. அப்போது ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷன் எதுனா இந்த ஆப்ஷன், இந்த ஆப்ஷன், மற்ற ரெண்டு ஆப்ஷன் வர வாய்ப்பில்லை. வெறுக்கு நமக்கு பார்த்த உடனே பொருள் படுறது ரெண்டு தான், வெறுப்பு வெறுப்பு. அடுத்து பாருங்கள் வெறு. இந்த வெறுக்கு வேற என்ன பொருள் இருக்குன்னா அச்சம், பயம். இது எல்லாமே வெறுன்னு சொல்கிறாங்க. அச்சம், பயம். இதுக்கு என்னன்னு சொல்லுவாங்கன்னா அச்சம், பயம். அப்போ இங்கே அச்சம்னே டைரெக்டாக கொடுத்துருக்காங்க. வெறுனா அப்போது அச்சம், வெறுப்பு. ஆப்ஷன் டி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. வெறுனா அச்சம், வெறுனா வெறுப்பு. உங்களால் ஆன்சர் பண்ண முடியலன்னா ஜஸ்ட் எலிமினேட் பண்ணி போல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள் பொரித்தல் பொரித்தல். பொரித்தல்னா நிறைய பேர் இதை சமையல்னு நினச்சிக்கூடாது. ஃபஸ்ட்டு பொரித்தல், ஏதோ ஒரு விஷயத்தை பொரிக்கிறது தான் வறுத்தல். அப்போ என்ன வரும்னா வறுத்தல்னு வரும். என்ன வரும்? வறுத்தல். பொரித்தலுக்கு என்ன பொருள்படும்னா வறுத்தல்னு பொருள் பொருள்படும். அடுத்து பொரித்தல். பொரித்தல்னா இன்ஸ்கிரிப்ஷன், அதாவது கல்வெட்டுலாம் பொறிக்கிறாங்களே, அது கல்வெட்டு பொறிப்புன்னு தானே நம்ம சொல்லுவோம். அப்போ கல்லில் எழுதி பொறித்தல். அப்படியே பாருங்கள், ஃபஸ்ட் ஆப்ஷனே கரெக்டாக இருக்குது. பொரித்தல்னா வறுத்தல். இந்த பொரித்தல் பெரிய ரீ போட்டால் கல்லில் எழுதி பொறித்தல். அடுத்த கேள்வி பாருங்கள், ஆல்ரெடி பார்த்த புக்லேயே இருக்குது இதுக்கான சோர்ஸ். ஏரி ஏரி. இந்த ஏரினா நீர்நிலைன்னு இங்கே கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நிறைய டைம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆனால் ஆப்ஷன் ஒரு சில டைம் வந்து மாறும். இந்த நீர்நிலைக்கு பதில் குளம்னு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மாறும். ஏரி, மேலே ஏரி, ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்த உடனே இதுக்கான ஆன்சரை பண்ணிடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூரை கூரை. இதுவும் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கிற டேட்டா தான். ஃபஸ்ட்டு பாருங்கள், கூரைனா என்னென்னா வீட்டின் கூரை. இந்த கூரைனா புடவைன்னு பொருள்படும். ஸ்கூல் புக் படிச்சிங்கன்னா இந்த டேட்டாவை ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், உரி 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 உரி. இந்த உரினா தேங்காய் உரிக்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம், உரி. அப்போ என்னென்னா ஏதோ ஒரு விஷயத்தை தோலை உரிக்கிறது தான் இந்த உரி பொருள்படும். அப்போ இதில் பார்த்தோன்னா கலட்டுன்னு ஒரு பொருள் இருக்குது, அடுத்து கழற்றுன்னு ஒரு பொருள் இருக்குது. கலற்றுன்றதுக்கு பொருள் படாது, கழற்றுன்னு தான் பொருள் இருக்குது. அப்போ உரிக்கு எது கரெக்டாக இருக்குன்னா கழற்று. அடுத்ததாக கழல் இருக்குது, கழல்னா அணிகலன்னு போயிடும், இதுவும் பொருள் படாது. சுழல்னு இருக்குது, இதுவும் பொருள் படாது. பார்த்தோன்னே எனக்கு உரிக்கு பொருள் தெரியலனா நான் இந்த உரி இந்த உரியை சின்ன ரியை மட்டும் வச்சு இதுதான் ஆன்சர்னு சூஸ் பண்ணுவேன். அடுத்ததாக இந்த உரி, இந்த உரியை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா உரினா எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா நம்ம பொருள் எதுவும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஏதாச்சும் விலங்கினங்கிட்டேருந்து பாதுகாக்கிறதுக்காக மேலே ஒரு கயிறு கட்டி பானையை தொங்க விட்டுறதுக்கு பேர் தான் உரி. நீங்கள் அந்த காலத்தில் எப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஒரு பானையை இந்த மாதிரி கட்டி மேலே கயிற்றுல கட்டி மேலேருந்து தொங்க விட்டு வச்சுருப்பாங்க. இது சின்ன சின்ன விலங்குகிட்ட இருந்து இந்த பொருட்களை பாதுகாக்கும். அதது பேர் தான் உரின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை எதுனா உரினா கழற்று, தேங்காய் உரிக்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உரினா தூக்கு. தூக்குனா ஒரு கயிறு கட்டி மேலே வீட்டோட மேலே கயிறு கட்டி கீழே ஒரு பானையை தொங்க விட்டு வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கும் அந்த பானை. இது விலங்கினக்கிட்டேருந்து இந்த பொருட்களை பாதுகாக்கிறதுக்காக இப்படி பண்ணி வச்சுருந்தாங்க. அது பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா தூக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ உரிக்கு பொருள் என்னென்னா தூக்கு.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அருந்து அறுத்து. அருந்து என்ன சொல்லுவோம்னா ஏதோ ஒரு விஷயத்தை குடிக்கிறதை தான் நம்ம அருந்துறதுன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ என்ன வரும்னு பாருங்கள். குடி, அருந்துன்றது என்ன பொருள் படும்னா குடி அப்படின்னு பொருள் பண்ணுங்களா. இந்த அறுத்து பாருங்கள், அருந்து பாருங்கள், நூல் அருந்தது. அதுக்கு எந்த ரூ யூஸ் பண்ணுவோம்னா இந்த ரூ தான் யூஸ் பண்ணுவோம். நூல் நூல் அருந்தது அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அருந்தது ஏதோ ஒரு விஷயம் கட் ஆகிறத தான் அருந்ததுன்னு பொருள்படும். இதில் பார்த்தோம்னா மாற்று, செல், துண்டுபட்டு பொருள்படும். அப்போது அருந்ததுன்றதுக்கு ஓரளவுக்கு ரிலேட்டபுளாக நமக்கு எது இருக்குன்னா துண்டுப்பட்டு தான் இருக்குது. அருந்துன்றதுக்கு குடி இருக்குது. அப்போ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை எதுனா குடி, துண்டுப்பட்டு. மேக்சிமம் நம்மளே ரிலேட் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இந்த ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு இருக்கும். ஏன்னா டைரெக்டான ஆன்சர், டைரெக்டான பொருள் நமக்கு தெரியாது நிறைய சொற்களுக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரிலேட் பண்ணி ஆப்ஷனை எலிமினேட் பண்ணி ஆன்சர் போடுங்க. அடுத்ததாக பாருங்கள், சீரிய சிறிய. இது பார்க்கும்போதே நமக்கு என்ன தெரியுதுன்னா சீரிய, சீரியன்னா என்னென்னா சீறதுனால என்ன சொல்லலாம்னா கோபம் படுறதுன்னு சொல்லலாமா? சீறிட்டு போகிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லலாங்களா? அப்போ என்னென்னா சீரியனா கோபம். இந்த சீரியனா ஒரு சிறப்பான விஷயத்தை செய்கிறாங்கன்னா அதுதான் சீரிய செயல்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த கொஸ்டினுக்கான பாருங்கள், இதில் என்ன இருக்குன்னா ஃபஸ்ட்டு கோபம். சீரியக்கு நமக்கு ஃபஸ்ட்டு ஆன்சர் தெரிஞ்சால் போதும். கோபம் கொண்ட, சீறிட்டு போகிறாங்க, கோபப்பட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த சீரியை குறிக்கிறது பெரியரி. ஸோ கோபம் கொண்டன்னு இருக்கிற ஒரே ஆப்ஷன். அதே மாதிரி சீரியன்னு பாருங்கள், பெருமை மிக்க செயல், சிறப்பான செயலை தான் செஞ்சதை சீரிய செயல்னு சொல்லுவோம். ஸோ பெருமை பெற்ற, அப்போ இதுக்கான ஆன்சர் என்னவாக இருக்குன்னா பெருமை பெற்ற கோபம் கொண்ட. இந்த மாதிரி ஆப்ஷனை எலிமினேட் பண்ண போட கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களால் தெரியாத வார்த்தை கொடுத்தாலும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், அமைதியான டேஷ், அமைதியான டேஷ் தேவை. கீழே பாருங்கள், துறக்கம் துறக்கம் இந்த மாதிரிலாம் இருக்குது. இதில் எனக்கு பார்த்தது எந்தெந்த ஆப்ஷன் வராதுன்னு தோணுதுன்னா இந்த ரெண்டு ஆப்ஷனும் வராதுன்னு தோணுது. அடுத்து பாருங்கள், உறக்கம் உறக்கம். இந்த ரா வருமா இந்த ரா வருமா? பார்த்ததும் ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரா எதுக்கு வரும்னா இந்த உறக்கத்துக்கு உறக்க பேசுறது, உறக்க பேசுறது அந்த மாதிரி சத்தமாக பேசுறதுன்னு தான் பொருள்படும். இங்கே தூங்குறதை பற்றி பேசியிருக்காங்க. அமைதியான உறக்கம் தேவை. ஸோ இந்த ரா வரதான் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இதுக்கான ஆன்சராகவும் இருக்கும். இது உறக்கம்னா உறக்கம் நம்ம பேசுகிறத பற்றி பொருள்படும். இங்கே என்னென்னா உறக்கம்ன்றது தூங்கு தூங்குறத பொருள்படும். அப்போ இந்த ரா தான் தூங்குறதை குறிப்பிடுது. ஸோ அமைதியான தூக்கம் தேவை தான் அமைதியான உறக்கம் தேவைன்னு பொருள்படும். அப்போ இதுதான் சரியான விடை. அடுத்தது பாருங்கள், பறவை பறவை. ஆல்ரெடி நம்ம முன்னாடியே அதை பார்த்தோம். பறவைனா கடல், பறவைனா கடல். இந்த பறவைனா பறவை இனத்தை குறிக்கும். இங்கே வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்கன்னா புல்னு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பாருங்கள், இது ஒரு மாடல். இது மாதிரி சென்டென்ஸாக கொடுத்துட்டு இதில் ஏதாச்சும் தப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இது ஒரு மாடல். ஃபஸ்ட்டு பாருங்கள், தேர் திருவிழா. இந்த இரு வருமானு கேட்டிங்கன்னா இந்த இரு வராது, இந்த இரு தான் வரும். அப்போ தேர் திருவிழாவிற்கு சென்றனர். இந்த இன்னும் வருமானு கேட்டிங்கன்னா சின்ன இன்னு தான் வரும். அப்படி இருக்கிற ஆப்ஷன் பாருங்கள், தேர் திருவிழா. இங்கே பாருங்கள், இந்த மூணாவது ஆப்ஷனுக்கு அப்படி வந்தோன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் வராதுன்னு தெரியும், ரெண்டாவது ஆப்ஷன்லேயே தப்பு இருக்குது. மூணாவது ஆப்ஷனில் பாருங்கள், திருவிழாக்கு இந்த ரூ வரணும். அப்போ இந்த ஆப்ஷனும் வர வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த ஆப்ஷன் தான் கரெக்டாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் டி தான் இந்த கேள்விக்கான சரியான விடை.
அடுத்து பாருங்கள், அரி அரி ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு. அரி அரி பாருங்கள், பார்த்ததும் உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது பாருங்கள். அரினா யாருன்னா திருமால். நம்ம சொல்லுவோம்ல அரியும் சிவனும் ஒன்று அப்படின்னா திருமாலும் சிவனும் ஒன்று. அப்போது திருமால் பெருமாள்னு நிறைய பொருள்படும். அப்போ அரினா யாருன்னா திருமால். இருக்கிற ஒரே ஆப்ஷன் இதுதான். ஆ இதோ ஒரு ஆப்ஷன் இருக்கா திருமால்னு. அப்போ இங்கே ஒரு திருமால் இருக்குது. அரி, இந்த அரினா ஒரு விஷயத்தை அறிந்து கொள்வது, நம்ம ஒரு விஷயத்தை தெரியாத விஷயத்தை அறிஞ்சு கொள்வது தெரிஞ்சுக்கிறது தான் இந்த அரி பொருள்படும். அப்போது அரி என்பது தெரிந்து கொள்ள பொருள்படும். அப்போ ஆன்சர் என்னன்னா திருமால் தெரிந்து கொள். இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை திருமால் தெரிந்து கொள். அரினா திருமால், அரினா தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது, தெரிந்து கொள். அடுத்து பாருங்கள், ஆல்ரெடி பார்த்த கொஸ்டின் தான். கூரை கூரை, கூரைனா வீட்டின் கூரை, கூரைனா புடவை. அப்போ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை இதுதான். அடுத்து பாருங்கள், ஏரி ஏரி வச்சு எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்கள். ஏரி ஏரி, இதுக்கு முன்னாடி பார்த்தோம். ஏரினா என்னென்னா நீர்நிலை. ஏதாச்சும் ஒரு நீர்நிலையை பற்றி வந்தால் அது ஏரி. இதுனா மேலே ஏரி கீழே ஏரி, இந்த மாதிரி பொருள்படும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மரத்தில் ஏறினான். இந்த ரீ வருமானு கேட்டிங்கன்னா வராது. ஏன்னா ஏரின்றதுக்கு இந்த ரீ தான் வரும். ஓகேங்களா? அப்போது மரத்தில் ஏறினான் ரெண்டாவது ஆப்ஷன் கரெக்டாக இருக்குது. அடுத்து பாருங்கள், ஏரியில் குளித்தான், இதுவும் கரெக்டாக இருக்குது. அப்போ இந்த ஆப்ஷன் தான் சரியான விடையாக இருக்கும். மூணாவது ஆப்ஷன் பாருங்கள், ஏரியில் இந்த ரீ வருமானு கேட்டிங்கன்னா வராது, ஏரிக்கு இந்த ரீ வரும். அடுத்து பாருங்கள், மலையில் ஏறினான், இந்த ரீ வரணும், அதுக்கு பதிலாக சின்ன ரீ போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஏனியில் ஏறினான், இங்கே பெரிய ரீ வரணும், இங்கே ஏரிக்கு சின்ன ரீ வரணும். அப்போது இந்த கொஷினுக்கான சரியான விடை எதாக இருக்குன்னு பார்த்தோன்னா மரத்தில் ஏறினான் ஏரியில் குளித்தான், ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து பாருங்கள், ஆல்ரெடி பார்த்த கொஷினே தான். அரினா என்ன? திருமால். அரினா அறிந்து கொள்ளுதல், ஆப்ஷன் ஏவே கரெக்டாக இருக்குது. நிறைய கொஸ்டின் அடுத்தடுத்த எக்ஸாம்லேயே நிறைய ரிப்பீட் ஆகிருக்கு. ஆனால் ஒரு சில மாற்றமும் நிகழ்ந்திருக்கு. இடையில ஆப்ஷன் ஒரு சிலதை மாற்றிருக்காங்க. அந்த மாதிரி கொஸ்டின்ஸும் நம்ம பின்னாடி பார்ப்போம். ஃபஸ்ட்டு அடுத்த கொஸ்டினை பாருங்கள். தொடரை சரியான தொடரை கண்டறிக. அறம் செய்ய விரும்பு, அறம் செய்ய விழு விரும்பு. அடுத்தது அறம் செய்ய விரும்பு, அறம் செய்ய விரும்புன்னு நாலு இருக்குது. அவங்க பார்த்தோன்னே என்ன தோணுன்னா இந்த அறமா இந்த அறமான்னு நிறைய டவுட் வரும். ஃபஸ்ட்டு எனக்கு இந்த வர வாய்ப்பு இல்லைன்னு தெரியும். அறம் வர அறம் செய்ய விரும்பு, இந்த ரூ வரவும் வாய்ப்பு இல்லை. இந்த அறம்னா கருவி, போர்க்கருவியை குறிக்கிறது, கூர்மையான கருவியை. அப்போ இதுவும் வர வாய்ப்பு இல்லை. இதுதான் அறம் செய்ய விரும்பு. அறம்னா ஒழுக்கம், நல்வழி, நெறி, வழி, இது மாதிரி நிறைய பொருள் இருக்குது. அப்போது அந்த ஒழுக்கத்தை நம்ம கடைபிடிக்கணுன்றது தான் இந்த சென்டென்ஸோட பொருள், இந்த சொற்றொடரோட பொருள். அறம் செய்ய விரும்பு, ஆத்திச்சூடியோட முதல் லைன் அறம் செய்ய விரும்பு, இதுதான் கேட்டிருக்காங்க. அப்போது இதுதான் கரெக்டான விடை. அடுத்ததாக பாருங்கள், கூரை கூரை, இதுவும் எத்தனை எக்ஸாமில் கேட்டிருக்காங்க பாருங்கள். கூரைனா வீட்டின் கூரை, கூரைனா புடவை. அப்போது ஆப்ஷன் பி. அடுத்து பாருங்கள், குரங்கு குரங்கு, குரங்கு குரங்கு. குரங்குன்னு பார்த்ததும் எல்லாருக்கும் என்ன தெரியும்னா வானரம். வானரம்ன்றது கரெக்டாக இருக்குன்னு தோணும். கீழே விலங்குன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ரெண்டாவது ஆப்ஷன் வானரம் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஆப்ஷன் வர வாய்ப்பில்லை. குரங்கு வளைவு வருமானு டவுட் இருக்கும். இந்த மூணு ஆப்ஷனில் தான் ஏதோ ஒரு ஆப்ஷன். இந்த குரங்குக்கு என்ன பொருள்னா தொடைன்னு பொருள் இருக்குது. என்ன பொருள்னா தொடைன்னு ஒரு பொருள் இருக்குது. கொக்கி அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. தொடைன்னு ஒரு பொருள் இருக்குது, கொக்கின்னு ஒரு பொருள் இருக்குது. இங்கே டைரெக்டாகவே தொடைன்னு பொருள் கொடுத்துருக்காங்க. இந்த தொடைன்ற பொருள் எதில் இருக்குன்னா அகநானூறு, பழைய அகநானூறு பாடலில் தான் குரங்குக்கு தொடைன்னு பொருள்படுது. அப்போ இந்த கேள்விக்கான சரியான விடை, இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான கொஷின் தான். குரங்குக்கு வானரம், இந்த குரங்குக்கு தொடை.
அவ்வளோ சீக்கிரம் மேக்ஸிமம் இந்த கொஸ்டினுக்கு குரங்குக்கு தொடைன்னு ஆன்சர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த வானரம் இதை போட்டிருப்பாங்க, இல்லை இதை போட்டிருப்பாங்க. இந்த மூணுத்தில் ஏதாச்சும் ஒன்று தான் நம்ம ஆன்சர் போடுவோம். பட் கரெக்டான ஆன்சர் எதுனா வானரம்னா தொடை, குரங்குனா தொடை, சாரி குரங்குனா தொடை, சின்னராக போட்டு வந்தால் வானரம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மரம் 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 எல்லாருக்கும் தெரியும். இந்த மரம்னா என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு தாவரம்னு இருக்குது. ஃபஸ்ட் ஆப்ஷனே கரெக்டாக இருக்குது. மரம்னா வீரம், ரெண்டுமே கரெக்டாக பொருந்தது. மரம்னா ஒருத்தரோட வீரத்தை பற்றி சொல்கிறது தான் மரம், பெரியதா ஓகேங்களா. மரம்னா நம்ம இருக்கிற மரத்தை குறிக்கிறது. அடுத்ததாக பாருங்கள், ஏரியே பாருங்கள், மூணாவது டைம் பார்க்குறோன்னு நினைக்கிறேன். ஏரி ஏரி, ஆனால் ஆப்ஷன் பாருங்கள் மாறி இருக்குது. ஆப்ஷன் கீழே மாறி இருக்குது. ஏரினா குளம்னு கீழே கொடுத்துருக்காங்க. இந்த லா வருமானு போய் கேட்டிங்கன்னா இந்த லா வராது, குளத்துக்கு இந்த லா வரணும். அடுத்து பாருங்கள், ஏரிக்கு குளம்னு கொடுத்துருக்காங்க. மேலே ஏரி வர பொருளுக்கு குளம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ஆப்ஷன் வர வாய்ப்பு இல்லை. இங்கே பாருங்கள், இந்த ஏரிக்கு ஏறுதல்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் பொருள் இல்லை. ஏரிக்கு மேலே கீழேன்னு பொருள் கொடுத்துருக்காங்க, இதுவும் வர வாய்ப்பு இல்லை. அடுத்து இதுக்கு பாருங்கள், ஏரிக்கு குளம்னும் ஏரிக்கு மேலே ஏரினும் பொருள்படுது. அப்போது இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை இதுதான். அடுத்ததாக பாருங்கள், ஆல்ரெடி பார்த்ததே தான், பறவை பறவை. இப்போ பாருங்கள், ஆப்ஷன் மாறி இருக்குது. பறவைக்கு புல்லுனும் இல்லை, அதையே மாற்றி கொடுத்துருக்காங்க. பறவைக்கு புல்லுனும் இந்த பறவைக்கு கடல்னு இருக்குது. இதுவும் ஆல்ரெடி பார்த்த சம்மு தான். பாருங்கள், திரும்பவும் பாருங்கள், எத்தனை டைம் வந்துருக்குது பாருங்கள். பறவை எத்தனை எக்ஸாம்ஸில் இந்த பறவை பறவை கேட்டிருக்காங்க பாருங்கள். பறவைனா கடல். இங்கே பாருங்கள் ஆப்ஷன் மாறி இருக்குது. பறவைனா பரப்பனை. இதுக்கு முன்னாடி கொஸ்டின்லாம் என்ன பார்த்தோம்னா இங்கே புல்லுன்னு கொடுத்துருந்தாங்க, பறவைக்கு பதில் புல்லுன்னு கொடுத்துருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பரப்பனை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஆக மொத்தத்தில் கொஸ்டின் ஒன்று தான், ஆப்ஷனில் தான் சில சில மாற்றங்கள் ஏற்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், குறை குறை. குறைன்றது என்னென்னா குறைக்கிறது, ஒரு விஷயத்தை விலையை குறைக்கிறது, அந்த மாதிரி குறைப்பை குறிக்கும். ஓகேங்களா? விலை விலை குறைப்பு இந்த மாதிரி விஷயத்தை குறிக்கும். குறைனா நாய் குறைக்கிறது, இங்கேயே அதான் கொடுத்துருக்காங்க, நாயோட குறைப்புலி, நாயோட குறைப்புலி. அடுத்து குறைனா அளவை குறைத்தல், கரெக்டாக பொருள்படுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டு ஆப்ஷனே கரெக்டாக இருக்குது. நாய் குறைக்கிறத குறை, இந்த ரை சொல்லுவோம், இந்த ரைனா குறைக்கிறது. இந்த ரைனா பார்த்தீங்கன்னா விலையை குறைக்கிறது. அதாவது இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா அளவை குறைத்தல்னு பொருள்பட்டிருக்கு. ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு அளவை குறைத்தல் கொடுத்துருக்காங்க, அடுத்து நாயின் குறைப்பொலி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன் வராது. அடுத்து குறைக்கு வீட்டின் மேல் பகுதி கொடுத்துருக்காங்க. கூரைக்கு தான் வீட்டின் மேல் பகுதி கொடுக்கலாம், ஆனால் இங்கே குறைக்கே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வராது. அளவை குறைத்தல் ஒன்றா கரெக்டாக இருக்கும். இங்கே அளவை குறைத்தல் வீட்டின் மேல் பகுதி அப்படியே இந்த ஆப்ஷனை மாற்றி கேட்டிருக்காங்க. அப்போ இந்த ஆன்சர், இந்த கொஸ்டினுக்கான சரியான விடைனா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இன்னொன்று நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த கொஸ்டின் படித்தாலும் இதுக்கான ஆன்சர் இதுதான். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படித்தாலும் இதுக்கு இதுதான் ஆன்சர்னு மட்டும் மனப்பாடம் பண்ணாதீங்க. எந்தெந்த ஆப்ஷன், ஆப்ஷன் பிசிடி, இப்போ ஏ மட்டும் கரெக்டாக இருக்குது, பிசிடி தப்பாக இருக்குன்னா ஏன் இது வரலன்ற மாதிரி நீங்கள் அனலைஸ் பண்ணணும். எதனால இந்த ஆப்ஷன் தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் எக்ஸாமில் கொஸ்டின் எலிமினேட் பண்ணுற மெத்தடுக்குள்ளேயே உங்களால் போக முடியும். இல்லாட்டி இது வரும் இது வராதுன்னு கன்ஃபியூஷன் ஆகும். இங்கேவே நீங்கள் இப்படி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா எக்ஸாமில் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பாருங்கள், பிழையற்ற சொற்றொடரை கண்டறிக. இது ஒரு மாடல் கொஷின்.
ஏரியில் குளித்து, நமக்கு தெரியும் குளிக்கிற ஏரி நீர்நிலை ஏரிக்கு இந்த ரீயும், மேலே ஏறி வர்றதுக்கு இது குளிக்கிற நீர்நிலை ஏரி. அடுத்ததாக இந்த ஏரினா மேலே ஏறுது, ஏனியில் ஏறுறதுன்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஏரி, இப்போ இந்த பொருளை பாருங்கள், ஏரியில் குளித்து விட்டு இந்த ரீ வரணும், அதுக்கு பதில் வேறு ரீ வந்திருக்கு. அப்போ இந்த ஆப்ஷனே தப்பு. அடுத்து பாருங்கள், ஏரியில் கரெக்டாக இருக்குது, குளித்து விட்டு ஏரியில் குளிக்கிறாங்க நீர்நிலையில், மலை மீது ஏறினான், அப்போது இதுவும் கரெக்டாக இருக்குது. அப்போது ஆப்ஷன் பி தான் இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை. அடுத்து மற்ற ஆப்ஷனை பார்க்கலாம். ஏரியில் குளித்து விட்டு மலை மீது இந்த ரீயை போட்டுட்ருக்காங்க. ஏறுறதுக்கு எந்த ரீ வரணும்னா இந்த ரீ வரணும். எந்த ரீ? இந்த ரீ வரணும். இங்கே பாருங்கள், ஏரியில் குளித்து விட்டு இந்த ரீயும் தப்பு, இந்த ரீயும் தப்பு. அப்போ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி ஆப்ஷன் பி, ஏரியில் குளித்து விட்டு மலை மீது ஏறினான். அடுத்து பாருங்கள், ஏரியே எத்தனை ஆப்ஷன் எத்தனை டைம் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஏரி, அதே மாதிரி நீர்நிலை, ஏரிக்கு நீர்நிலை, இந்த ஏரிக்கு மேலே சென்று, மேலே ஏரின்னு நிறைய ஆப்ஷனில் பார்த்தோம். இந்த கொஸ்டினில் மேலே சென்றுன்னு பொருள்பட்டு இருக்கு. அடுத்ததாக பாருங்கள், மறை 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 மறை. மறைனா தாமரை. மறைனா எதை குறிக்கும்னா தாமரையை குறிக்கும். மறைனா ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறத குறிக்கும். அப்போது மறைத்தல். அப்போது இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை எதுனா மறைத்தல். நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி பாருங்கள், மூணு கொஸ்டினுக்கு ஒரே மாதிரி ஆப்ஷன் இருக்குது, ஒரு ரெண்டுக்கு தான் இருக்குங்களா? ஸோ ஓகே ஓகே. அப்போ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை எதுனா தாமரை மறைத்தல். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ரகர ரகரத்தில் ரகர ரகரத்தில் இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். சிலபஸில் கவர் ஆகிற இந்த டாப்பிக்கை ப்ரீவியஸ் இயர் ஒரு ரெண்டு வருஷம் நடந்த எல்லா கொஸ்டின் பேப்பர் மேக்ஸும் எல்லா கொஸ்டினும் கவர் ஆகிட்டு இருக்கும். இதில் கேட்குற ரகர ரகர வேறுபாடு இருக்கிற டாப்பிக்கை நம்ம முடிச்சிட்டோம். இதுக்கு முன்னாடி பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக ஆல்ரெடி வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கும். குறில் நெடில் வேறுபாடும் முடிச்சாச்சு. பாருங்கள் என்னென்ன முடிச்சிருக்குன்னா குறில் நெடில் வேறுபாடு முடிச்சாச்சு, லகர ரகர ரகர வேறுபாடு முடிச்சாச்சு, ரகர ரகர வேறுபாடு முடிச்சாச்சு, பிரித்து எழுதுதல் சேர்த்து எழுதுதலும் போயிட்டே இருக்குது. இன்னும் இருக்கிற சில டாபிக்ஸை நம்ம அடுத்த ரெண்டு நாளில் இந்த மொத்த டாபிக்ஸ்க்கான வீடியோஸும் போட போகிறோம். சண்டே டெஸ்ட் இருக்குது, மறக்காமல் எல்லாரும் டெஸ்ட் எழுதுங்க. டெஸ்ட்டும் ஸ்டாண்டர்டாக தான் கொஷின் இருக்கும். ரொம்ப கூற்று காரணம் இந்த மாதிரி எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் எப்படி கொஷின் இருக்குமோ அந்த மாதிரி தான் கொஷின் பேட்டர்ன் இருக்க போகுது. ஸோ எல்லோரும் மறக்காமல் டெஸ்ட் எழுதுங்க. நீங்கள் என் கூடயே பயணிச்சுட்டே வந்தீங்கன்னா மே மாதத்துக்குள்ளே நம்ம தமிழ் சிலபஸை முடிச்சிடலாம். நம்ம இப்போ பார்க்குறது எப்படின்னா புக் சோர்ஸை மட்டும் நம்பி நம்ம நம்ம படிக்கல, ப்ரீவியஸ் இயர் கொஷினும் நம்பி படிக்க போகிறோம். அவுட் சோர்ஸும் எது எதுக்கு தேவையோ அதுக்கான அவுட் சோர்ஸுக்கு வெளியே போகணும் போகணும்னா போய் தான் ஆகணும். இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுத்தோம்னா நம்ம மருவு பெயர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. ஒரு ஊரோட பெயர், இப்போ கும்பகோணத்துக்கு குடந்தை, கோயம்புத்தூருக்கு கோவை, புதுக்கைன்னு புதுவையை சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயத்துக்கு நம்ம வெளியில் போய் தான் ஆகணும். ஏன்னா புக்கில் சோர்ஸ் கம்மியாக இருக்குது. ஸோ வெளி சோர்ஸும் கொஞ்சம் தேவையானதுக்கு வெளியே போய் தான் ஆகணும். முழுக்க முழுக்க புக் சோர்ஸே படித்தா மட்டும் போதாது. அதே மாதிரி இப்போ மாற்றிருக்கிற New Syllabus படி New Syllabus படி நம்ம மனப்பாடம் பண்ண வேலைக்காகுது. நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், புரிதல் தேவை நமக்கு. புரிதல் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நம்ம சக்ஸஸ் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த எக்ஸாமில் தமிழில் நைன்ட்டி ஃபைவ் வாங்க நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வாங்குறது ரொம்ப ஈஸி. ஆனால் அதுக்கான உழைப்பை நீங்கள் போடணும். புரிதலோடு படித்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே எல்லாராலையும் வாங்க முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய பயணிங்க. நம்ம மே மாதத்துக்குள்ளேயே நம்ம மொத்தத்தையும் முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிவிட்டு நல்லா எக்ஸாமுக்கு போய் நல்லபடியாக எக்ஸாம் எழுதிட்டு எக்ஸாமை கிளியர் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நகர நகர வேறுபாடை பார்க்கலாம். நன்றி.